வணக்கம். உலகெங்கும் பரவி கிடக்கும் தில்லை திருவின் ரசிக பெருமக்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த Thiruvenkatatத்தின் பணிவான வணக்கங்கள். ஐயா, நான் ஏற்கனவே பல முறை உங்களுடைய முதல்வரின் முகவரி திட்டத்துக்கு நிறையா வேண்டுகோள்கள் அனுப்பியிருக்கேன். என் மனைவி மோட்டார் நியூரான் டிசீஸால் ப கடந்த ஆறு வருஷமாக பாதிக்கப்பட்டு எந்தவித ஒரு உதவியும் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு மாண்புமிகு துணை முதல்வருடைய பிஏ அவர்களையும் சென்று ஒரு மாதம் முன்னாடி பார்த்து அவர்கள் என் அம்மை என்னுடைய மனைவி சம்பந்தமான மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுத்து அவர்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்தவித ஒரு பலனும் கிடைக்கவில்லை. அதாவது வேலை கேட்டேன், வேலையும் இல்லை. இருக்கிறதுக்கு வீடு கேட்டேன், அதுவும் இல்லை. சரி, இது ரெண்டுமே இல்லை. ஒரு நிரந்தர வைப்பு தொகையாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை போட்டால் அதில் வரக்கூடிய ஈவுத்தொகை என்று சொல்லக்கூடிய வட்டியை வைத்து கொண்டாவது என்னுடைய மனைவியை, அந்த அம்மையாரை அவர்கள் இருக்கும் வரை காப்பாற்றலாம். அவர்களுக்கு தேவையான கண்டிஜென்சிஸ் என்று சொல்லக்கூடிய ஹக்கீஸு, அண்டர் பேடு, மறு வலி மாத்திரைகள் இவர்களை கொடுத்து மேலும் வாழ்வாதாரத்திற்காக வாடகை வீடு இவர்களெல்லாம் கொடுத்து இருக்கலான்னு கேட்டேன். அதற்கும் எந்தவித ஒரு இதுவரைக்கும் எந்த ஒரு வழிவகையும் செய்யப்படவில்லை. என்னால் இதுக்கு மேலே வேண்டி கொள்ள உடம்புல தெம்பு இல்லை. அதனால் ஐயா அவர்கள், மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களும் துணை முதல்வர் ஐயா அவர்களும் தயவு கூர்ந்து கருணை கூர்ந்து என்னுடைய மனைவிக்கு ஏதாவது ஒரு இல்லம், கருணை இல்லம் ஏதாவது இருந்து அங்கே அவர்களை பார்த்து கொள்வதற்கான வசதிகள் செய்தால் கூட போதும். அங்கே நான் விட்டுவிட்டு நான் ஏதாவது ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலை தேடி என்னுடைய வாழ்வாதாரத்தையாவது நான் போக்கிக் கொள்ள விரும்புகிறேன். அவர்களை நான் அப்பப்போ வந்து பார்த்து கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா என்னால் அவங்கள பார்த்துக்க முடியல. முடியலன்னா எனக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப நொடிச்சு போயிட்டேன். இருக்கிறதெல்லாம் விற்று சாப்பிட்டாச்சு. முப்பத்தி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரைவேட் கம்பெனியில். But I sold everything. I don't have anything on my hand. எனக்கு வரக்கூடிய வெறும் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வட்டி தொகையை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் தயவு கூர்ந்து இந்த மனுவையாவது, இந்த காணொலி மனுவையாவது ஏற்றுக்கொண்டு ஏதாவது எங்களுக்கு ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை. மோட்டார் நியூரானுக்கு இது உலகத்தில் மருந்தே கண்டுபிடிக்கலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நானும் இரண்டு மூணு காணொலியிலையும் சொல்லியிருக்கேன். என்னுடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லாகவும் காமிச்சிருக்கேன். இனிமேலும் என்னால் வேண்டிக்கிறதுக்கு கூட என் உடம்புல தெம்பு இல்லை. தயவு செய்து ஏதாவது ஒன்று பாருங்க. இதுக்கு தான் எஸ்ஓஎஸ்ன்னு பேர், சேவ் அவர் சோல்ஸ்ன்னு பேர். தயவு செஞ்சு எங்களுக்காக உதவி செய்யணும்னு சொல்லி மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மிகுந்த எதிர்பார்ப்புடன் உங்கள் தமிழ் குடிமகன் Thiruvenkatam, மாங்காட்டிலிருந்து.